வணக்கம், நான் சென்னை கொளத்தூர்லேருந்து சாந்தி. இப்போது மல்லி செடியை பதிவு இன்றைக்கி போடலான் இருக்கேன். சம்மரில் வந்து மல்லிச்செடி நல்லா ஏப்ரல் மே மாதங்களில் மல்லிச்செடி ரொம்ப நல்லா பூக்கும். அப்போ செடிகளை வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து அடுக்கு மல்லி. அடுக்கு மல்லி ரொம்ப அழகாக பூத்திருக்கு என்கிட்ட. இந்த செடிகள் வந்து ஜனவரி மாதம் எண்டில் வந்து நான் நல்லா கட் பண்ணி விட்டுருவேன். கட் பண்ணி விட்டுட்டு இது வந்து காட்டு மல்லி. காட்டு மல்லி எப்போவுமே பூத்துக்கிட்டே இருக்குது, நல்லா பூக்குது. ஜனவரி மாதம் எண்டில் நல்லா செடிகளெல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டுட்டு நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கு வந்து மாட்டு சாண உரம் முதல்ல போடுவேன். அது போட்டு ஒரு ஒரு வாரம் கழித்து அதுக்கப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சம அளவில் மிக்ஸ் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு அப்படி போடுவேன். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அப்படி போட்டுக்கிட்டே வருவேன். அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழத்தோல், முட்டை ஓடு, அரிசி கழுவுற தண்ணி, காய்கறி கழுவுற தண்ணி, இதெல்லாம் ஒரே நாளில் ஊற்றாமல் மாற்றி மாற்றி அப்படியே ஊற்றிக்கிட்டே வருவேன். இது பாருங்கள், இது வந்து குண்டு மல்லி, அதாவது மதுரை மல்லின்னு கூட சொல்லுவாங்க. இது எவ்வளோ அழகாக வந்து என்கிட்ட பூத்துருக்கு பாருங்க. ரொம்ப மொட்டுக்கள் எல்லாம் வந்து எவ்வளோ பெருசு பெருசாக விட்டுருக்கு பாருங்கள். இந்த மொட்டுக்கள்லாம் வந்து ரொம்ப பெருசாக வந்திருக்கு, ரொம்ப அ அருமையாக வந்திருக்கு. போன வருஷம் கூட என்கிட்ட இவ்வளோ நல்லா வரல பூக்கள். இந்த வருஷம் வந்து நான் வந்து கொஞ்சம் கேர் எடுத்து எப்படியாவது பூக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்ததில் இது வந்து ரொம்ப அழகாக பூத்திருக்கு. இது வந்து ராமேஸ்வரம் மல்லின்னு சொல்லுவாங்க. ராமேஸ்வரம் மல்லி ரொம்ப அரும்புலாம் பாருங்க, நல்லா பெருசு பெருசாக. இது இது இந்த பூவே வந்து மலர்றதுக்கு இந்த இந்த பூ மட்டும் மலர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும். ஏன்னா இப்போவே அரும்பு அவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா பெருசாக வரும் பூ வந்து ஒரு பட்டன் ரோஸ் சைஸ்க்கு இந்த பூ வந்து பூக்கும். ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதே மாதிரி பராமரிங்க. தண்ணி வந்து வெளியே போகிற அளவுக்கு ரொம்ப வெளியே போகிற மாதிரி ஊற்றாதீங்க. வெளியே போகிற மாதிரி ஊற்றுனீங்கன்னா சத்துக்கள் அதில் அதில் போட்டிருக்க சத்துக்கள் எல்லாம் வெளியே போயிடும். முடிஞ்ச அளவுக்கு வெயில் படுற இடத்துல வைங்க செடியை. நல்லா வெயில் பட்டாதான் அரும்புகள் மொட்டுக்கள்லாம் வரும். குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரமாவது வெயில் படுற இடமா இருக்கணும். அந்த மாதிரி வச்சு நீங்கள் பராமரிச்சிங்கன்னா நல்ல பூக்களை வந்து மல்லிகைப்பூ செடிகள் கொடுக்கும். இதை பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.